பார்த்தீங்கல்ல, கொஞ்சம் பேர் தான் பார்த்துருப்பீங்க. விளையாட்டுக்கு இந்திய அரசுகள், மாநில அரசுகள், இந்த நாட்டில் சிவந்தி ஆதித்தன் ஒரு மாமனிதர் இருந்ததுனால வாலிபால் வேர்ல்டு கிளாஸுக்கு வந்துச்சு. எம்ஏஎம் ராமசாமி இருந்ததுனால ஹாக்கி வந்துச்சு. அந்த ஒலிம்பிக்கு ஒரு மோட்டோ இருக்கு, செலியஸ் ஆல்டியஸ் ஃபோர்டியஸ், வெனி விடி விசி, சென்றேன் கண்டேன் வென்றேன். ஜூலியஸ் சீசர் சொன்னதா படிச்சிருப்பீங்க பாட புத்தகத்தில். ஒலிம்பிக் மோட்டோங்கிறது செலியஸ் ஆல்டியஸ் ஃபோர்டியஸ். செலியஸ் என்றால் விரைவாக, வேகமா போ. ஆல்டியஸ் என்றால் ஓங்கிய நிலையில் போ. ஃபோர்டியஸ் என்ன பலமாக போ. விரைவாக, ஓங்கியதாக, பலமாக. நமக்கு பொருத்தமா இருக்கா? விரைவாக.